வணக்கம், நான் doctor Deepa Lalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த தேநீரில் பலவிதமான தேநீர்கள் இருக்குது. அதாவது டீயில் வந்து பார்த்திங்கன்னா கமமில் டீ இருக்குது, ஹைபிஸ்கஸ் டீ இருக்குது, அதே மாதிரி நீல சங்கு பூ டீ இருக்குது, இப்படி நிறைய டீகள், லெமன் டீ இருக்குது, புதினா டீ இருக்குது, இப்படி ஏகப்பட்ட டீகள் இருக்க தான் செய்யுது. இதில் இந்த சன்ன லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. லவங்கப்பட்டை டீ அப்படின்றது இப்போ சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நான் வந்து நிறைய லவங்கப்பட்டையை வச்சு ஏறக்குறைய ஒரு முப்பது விதமான எல்லோ டீ அப்படின்றது சொல்லுவேன். அப்போ அந்த முப்பது விதமான எல்லோ டீயில் ஒரு டீயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லவங்கப்பட்டை டீ அப்படின்றது இருக்கும். இந்த லவங்கப்பட்டை டீயில் என்னங்க மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்கள், இந்த லவங்கப்பட்டை அப்படின்றது உடம்புல இருக்க கொலஸ்ட்ராலை குறைக்க ஹெல்ப் பண்ணுது. ஃபஸ்ட்டு விஷயம், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்குது இதுக்கு. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரினா உடம்புல எங்கெல்லாம் ரணம் இருக்கோ அந்த ரணத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்றது இருக்குது. ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் ப்ராப்பர்ட்டி, வலி நிவாரணியாக வேலை செய்யுது. ஆன்டி ஆக்சிடேட்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தி செல்கள் டேமேஜ் ஆகிறத தடுத்து நிறுத்தி நோய்கள் வராமல் பாதுகாக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்புல எங்கெல்லாம் தேவையில்லாத கொழுப்புகள் இருக்கோ அந்த கொழுப்பை குறைக்கிறதுக்கு இது பெருமளவு ஹெல்ப் பண்ணுது. அப்போ உடல் பருமன் இருக்கவங்க, அதிகப்படியான உடல் எடை இருக்கவங்க இதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி கர்ப்பப்பைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு டோனராக இருக்குது. அப்போ கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கவங்க இதை எடுத்துக்கலாம். இருதயத்தை பாதுகாக்குது. இப்போ வந்து பாருங்கள், கொலஸ்ட்ராலை குறைக்குது அப்படின்னாலே இருதயத்தை பாதுகாக்குது அப்படின்றது அர்த்தம். ப்ரெஷரை கொம் கம்மி பண்ணுது. இப்படி நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டையினோட ஒரு கேரக்டர்ஸ் வந்து சொல்லிகிட்டே போகலாம். பொதுவாக இப்போ நாங்கள் இப்போ நான் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நோய்க்கு இந்த சன்ன லவங்கப்பட்ட பட்டையை வச்சு ஒரு டீ சொல்வேன். அந்த டீ உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா. கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளில் டிஸ்மெனோரியா அப்படிம்பாங்க. டிஸ்மெனோரியானா தூரம் போகும்போது, அதாவது மென்ஸ்ட்ரேஷன் போது மாதவிடாய் காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, வயிறு வலி. ஒரு சிலருக்கு இடுப்பு வலி வயிறு வலியோட கூட வாந்தியும் வரும், வலியில் அப்படியே பிறண்டு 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 உருளுவாங்க. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்கவங்களும் இந்த சன்ன லவங்கப்பட்ட டீ அப்படின்றது எடுக்கலாம். இன்னொன்று, கர்ப்பப்பையில் வந்து பாருங்கள் அடினோமயோசிஸ் இருக்குது, அதாவது கர்ப்பப்பை கொழுப்பு கட்டி இருக்குது, ஃபைப்ராய்டு இருக்குது, கர்ப்பப்பையில் தசைநார் கட்டி இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொழுப்பு கட்டினோட வருவாங்க, அது இருக்குது. கர்ப்பப்பையினோட உள் செதை எண்டோமெட்ரியம் நல்லா பெருசாக வளர்ந்துட்டு இருக்குது, அது எண்டோமெட்ரியல் திக்கனிங் அப்படிம்பாங்க. கர்ப்பப்பை பெருசாக இருக்குது, பல்கி யூட்ரஸ் இருக்குது. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்க்கும் பிசிஓஸ் இருக்குது, பிசிஓடி இருக்குது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷனுக்கும் மார்பகங்களில் ஃபைப்ரோசிஸ்டிக் டிசார்டர் ஆஃப் பிரெஸ்ட் இருக்குது, ஃபைப்ரோ அடினோசிஸ் இருக்குது, ஃபைப்ரோ அடினோமா இருக்குது. அதாவது மார்பகத்தில் ஏற்படுற நீர்க்கட்டி, மார்பகத்தில் ஏற்படுற கொழுப்பு கட்டி, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சன்னல் லவங்கப்பட்ட டீ குடிக்க சொல்லும். இதில் இருக்க யூஜினால் யூஜினால் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. அது வந்து பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங் ஏஜென்ட்டாக, anti inflammatory, anti oxidant property இருக்க ஏஜென்ட்டாக ஆக்ட் பண்ணுது அப்படின்றது சொல்லலாம்.
சரிங்க, இது எப்படி நீங்கள் சாப்பிட சொல்வீங்க அப்படின்னா, நான் எப்படி சாப்பிட சொல்வேன் அப்படின்னா, ஒரு நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, பட்டையில் சுருள் பட்டை, சன்ன லவங்கப்பட்டை அப்படிம்பாங்க. இந்த சாதா பட்டைக்கும் சன்ன லவங்கப்பட்டைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சாதா பட்டை ரொம்ப முரடாக இருக்கும், ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். சன்ன லவங்கப்பட்டை டப்புன்னு உடைச்சா பட்டுன்னு உடஞ்சிடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த பட்டை வந்து பாருங்கள், ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. இதை சிலோன் பட்டை, மலேசியன் பட்டை அப்படின்ற மாதிரி ரெண்டுத்தையும் வேறு வேறு பேரில் சொல்லுவாங்க. ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. நூறு கிராம் வாங்கிட்டு சீரகம், நம்ம ரசத்துக்கு போடுற சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இது ரெண்டுத்தையும் ஒரு ஒரு மணி நேரம் அதுவே நல்லா காஞ்சி இருக்குங்க அப்படின்னா அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை லைட்டாக ஈரப்பதம் இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னா நல்லா வெயிலில் காய வச்சு ரெண்டுத்தையும் வந்து தனித்தனியாக அரைச்சி ரெண்டுத்தையும் கல் கலந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் கல போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிடணும். சிம்பிளுங்க. இப்போ நான் எதுக்கு குடிக்க போகிறேன்? எனக்கு உடம்புல இருக்க கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும், அதுக்கு குடிக்க போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணணும்? ஒரு நாளைக்கு காலையில் ஒரு முறை, நைட்டு ஒரு முறை ஒரு டீஸ்பூன் பவுடர் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி அதை வடிகட்டி சூடாக அந்த ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை, பனை வெல்லம் ஏதோ ஒன்று போட்டுட்டு அது சூடாக குடிக்கணும். இது நல்ல கொலஸ்ட்ராலை குறைக்கும். நான் இருதயத்துக்கு பாதுகாக்கணும். இருதயம் வந்து எனக்கு எந்த நோயும் கிடையாது, பட் இருந்தாலும் ஹார்ட் ஹெல்த்துக்காக குடிக்கிறேன். இதே மாதிரி தான் குடிக்கணும். நான் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, ப்ரெஷரை குறைக்கிறதுக்காக குடிக்கிறோம். உப்பு கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நம்ம வந்து வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா கற்கண்டு போட்டு குடிக்கலாம். டயபெட்டிக்குங்க, டயபெட்டிக்னால எனக்கு வந்து பாருங்கள் வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன் வருமா, இன்ஃபெக்ஷன்ஸ் வருமா, அடிக்கடிக்கு இன்ஃபெக்ஷன் வருது, அதுக்கு குடிக்கிறேன். அப்போ எதுவுமே போட வேண்டாம், அப்படியே சூடாக குடிக்கலாம். எனக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குது, இப்போ நீங்கள் சொன்னதுல ஏதோ ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் வந்து பாருங்கள் இந்த எல்லோ டீ காலையில் ஒரு முறை, இப்போ உங்களுக்கு ஃபைப்ராய்டு இருக்குது அப்படின்னாலும், அடினோமயோசிஸ் இருக்குன்னாலும், எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது அப்படின்னாலும் காலையில் ஒரு முறை, நைட் ஒரு முறை ஆஃப்டர் ஃபுட் இதை வந்து நல்லா இந்த டீயை வந்து காய்ச்சி சூடாக குடிக்கணும். நல்லா சூடாக குடிக்கணும். இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கணும். எனக்கு பயங்கரமான வலி வருதுங்க, இடுப்பு வலி, வயிறு வலி சரியாக வரும். ஆனால் நான் காரணமே கண்டுபிடிக்கல. அப்போ நான் இந்த டீயை குடிக்கலாமா? தாராளமாக குடிக்கலாம். இந்த டீ போடும்போதே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மென்சுரேஷன் அஞ்சாம் தேதி இல்லை ஒரு ஏழாம் தேதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த டீயில் கல்யாண முருங்கை இலை அப்படின்னு ஒன்று விற்கும். அந்த கல்யாண முருங்கை இலை சும்மா ஒரு நல்ல இவ்வளோ இலை போட்டுட்டு அதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த டீயில் போட்டு குடிக்கலாம் குடிக்கணும், சரிங்களா? இல்லைங்க எங்களுக்கு கல்யாண முருங்கை இலை கிடைக்கல, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா கொய்யா இலை இருக்குது பார்த்தீங்களா, கொய்யானோட கொழுந்து இலையாக இருந்தாலும் சரி, முத்தனை இலையாக இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு மூணு இலை பிச்சு பிச்சு நல்லா இவ்வளோ பெரிய இலை இருந்தால் ரெண்டு போதும், குட்டி குட்டி இலைங்க பிஞ்சு இலைன்னா ஒரு மூணு இலை போட்டு அதை கொதிக்க வச்சு குடிக்கணும். அப்போ மென்சஸ் போது ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, வயிறு வலி எல்லாம் காணாமல் போகும். இல்லைங்க ஹெவி மென்சுரேஷன் இருக்குது, அப்போ இந்த டீயில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வாழைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, வாழைப்பூ நம்ம அந்த தோல் எடுத்தோம்னா உள்ள சீப்பு சீப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு சீப்பு ஒரு கொத்து பூ எடுத்து பொடியை கட் பண்ணி போட்டுடணும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க அதில் இருக்க உள்ள மூக்கு எடுக்கணுமா நாக்கு எடுக்கணுமா, எதுவுமே எடுக்க வேண்டாம், நீங்கள் கட் பண்ணி அப்படியே போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு போகிறீங்க. வடிகட்டி அதை வந்து குடிக்கணும். இது வந்து பாருங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கணும். இந்த மென்சஸ் போது ஹெவி மென்சுரேஷன் போகுது அப்படின்னா ஆல்டர்னேட் டேஸ் குடிக்கணும். வலி ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா ஒன்று கொய்யா இலை போட்டு ஆல்டர்னேட் டேஸ் குடிக்கணும். கல்யாண முருங்கை இலை போடுறது அப்படின்னா மென்ஸ்ட்ரேஷனுக்கு கரெக்டாக ஒன் வீக் முன்னாடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்களான்னா போதும், ரெகுலராக எடுக்கணுன்றது இல்லை. எங்களுக்கு கல்யாண முருங்கை இலை நிறைய கிடைக்குங்க அப்படின்னா அதை போட்டு வடை செஞ்சுக்கலாம், அடை செஞ்சுக்கலாம். இந்த எல்லோ டீயோட கூட அதுவும் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பல பிரச்சனைகள் அப்படின்றது காணாமல் போகும். அது பெஸ்ட் ரெமடியாக இருக்குது. நாங்கள் ஹோமியோபதிக் மெடிக்கேஷன்ஸோட கூட இதையும் நான் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ணுவேன். எனக்கு ஒபிசிட்டி இருக்குது, நான் பயங்கர வெயிட் இருக்கேன், அப்போ நான் என்ன பண்ணணும், காலையில் ஒரு முறை, மத்தியானம் ஒரு முறை, நைட் ஒரு முறை, மூணு நேரமும் சாப்பிட்ட பின்னாடி இந்த எல்லோ டீ சூடாக போட்டு அதில் எதுவுமே போடக்கூடாது, வேணா ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்ல சூடாக குடிக்கும்போது ஒரு ஒரு மாதம் குடிக்கும்போது உங்களோட வெயிட் வந்து சாலிடாக குறையிறத உங்களாலேயே பார்க்க முடியும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேஷண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் ட்ரை பண்ணி நல்லா இருக்குன்றது தான் உங்களுக்கு நாங்கள் பதிவாகவே கொடுக்குறோம். பட் இருந்தாலும் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் வந்து போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.